Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நிறங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறங்கள் அறிவோம். சிவப்பு, செம்பருத்தி, குடமிளகாய், எரிவாயு உருளை. பச்சை, பாகற்காய், இலை, பாம்பு. நீலம், வானம், ப்ளூபெரி, நீலத்திமிங்கலம். கருப்பு, கருவண்டு, அடுப்புக்கரி, கருஞ்சிறுத்தை. மஞ்சள், மக்காச்சோளம், சூரியகாந்தி, எலுமிச்சை. ஊதா, திராட்சை, குறிஞ்சிப்பூ, கத்தரிக்காய். வெள்ளை, தேங்காய், பற்கள், முட்டை. ஆரஞ்சு, பூசணிக்காய், கேரட், பப்பாளி பழம். இளஞ்சிவப்பு, பன்றி, வெங்காயம், தாமரை. Thanks for வாட்சிங்.